சம்போ மகா தேவா சாம்பசதா சிவம்
சம்போ மகாதேவா சாம்பதரா
சந்திரகலாதரா சர்வஜீவாதரா
சந்திரகலாதரா தரும ஜீவாதரா
சந்திரகலாதரா சர்வஜீவாதரா அன்பாகவே உன் பாதம் பணிந்து கொண்டிருக்க நல்வரம் அருள்வா தேவா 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 தேவா. நமச்சிவாய நமக. ஓம் சத்தியாய நமக. முத்தொழிலுக்கும் முதல்வனாக விளங்கும் முக்கண்ணன் நெற்றுக்கண்ணிலே ஆறு நெருப்பு பொறிகள் உருவாகு பொறிகளாறும் சரவண மன்னம் ஞானப்புல் முகுந்த சரவண பொயிலை விட அங்கேயாம் ஆறு குழந்தைகளாகி கார்த்திகை பெண்களால் பால் ஊட்டி வளர்க்கப்பட்டவர்கள். அன்னை உமாதேவியின் அரவணைப்பால் ஒரு துருமாகி திருவிளையாடல் பல புரிந்து சிவனார்ந்த வருதிப்படி அவனர்களை சங்கரித்து அமர்களை விடுவித்து ஞான சக்தியிடம் வேல் பெற்று கிரியசக்தி தெய்வானை திருப்பரங்குன்றத்தில் வைத்து மனமுடித்து இச்சாசக்தி வள்ளியம்மனும் பெறுவேன். தணிகாசலத்தில் அமர்ந்துள்ளேன். யானை வரும் முன்னே மணி ஓசை வரும் பின்னே என்கிற நாரத முனிவர் வந்து கொண்டிருக்கிறார். அன்னவரின் வருகை எதிர்பார்ப்போம்.
இங்கு முருகனான நடத்திக் கொண்டிருக்கின்ற அருமை சகோதரர் வசீகரன் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்தப்படுகிறது.
பொன்னாடை அணிவித்து புகழாரம் சூட்டிய அன்பு சார்ந்த கிராமத்தாருக்கும் இந்த நாடகத்தின் அமைப்பாளரும்
அவரேதான் அவரேதான் அவரேதான்.
நாடகத்தின் அமைப்பாளரும் அன்பிற்கும் பாசக்குரிய அன்பு அப்பா துணை ராஜநடிகருமாகிய வீரமங்கலத்தைச் சேர்ந்த கவிராஜ் அவர்களுக்கு எனது சார்பாகவும் கலை குடும்பம் சார்பாகவும் நன்றி நன்றி கடந்த வணக்கம். வருகிறார் கானப்பிரியர்.
குறையாவும் தீர்க்கின்ற குருநாதா என் அறியாமை மிக கண்டு அகலாதா.
ஒரு நாள் உன் திருக்கோவில் வருவேனே
உன் மலர் பாதம் மறவேனே, ஒரு நாள் உன் திருக்கோவில் வருவேனே. தவமேதும் செய்யாத சிறு பிள்ளை நான், தாயாகி தமிழ் தந்து வளர்த்தாயே நீ. தவமேதும் செய்யாத சிறு பிள்ளை நான், தாயாகி தமிழ் தந்து வளர்த்தாயே நீ. ஒரு கோடி கவிமாடி உன்னை போற்றுவேன்.
முருகா முருகா,
ஒரு கோடி கவி பாடி உன்னை போற்றுவேன், உணருணாலே வருகின்ற துயர் மாற்றுவேன்.
அருளாலே வருகின்ற துயர் மாற்றுவே.
ஒரு நாள் உன் திருக்கோவில் வருவேனே, சிவகுமரா உன் மலர் பாதம் மறவேனே. ஒரு நாள் உன் திருக்கோவில் வருவேனே. எம்பிரானே, என்னையாளும் நம்பிரானே, மோகன குஞ்சனின் மணாளனே, ஆறுமுகனே, நாரதனின் பணிவான வணக்கம்.
வருக வருக இசை மேதையே வருக, இசை பிரம்மமே வருக, திருலோக சஞ்சாரியே, வீணாகார முத்தகரே, தாங்கள் நலம் தானே?
நலம்தான், யாம் இருக்க பயமே என்று தங்களுடைய திருமந்திரம் இருக்க எனக்கு என்ன பயம்?
ம் யாம் இருக்க பயம் வேண்டாம். வந்தவரை வரவேற்பது தமிழர் பண்பாடு.
தமிழ் பண்பாடு. ஆமா, வரவேற்பு.
அந்த வகையிலே உங்களுக்கு உடல் எடுத்ததும் போதும், கடல் அளந்த உலகத்தில் உம்மை கண்டதுதான் போதும் போதும் போதும். விடலை பருவத்தில் நான் மெஞ்ஞானம் கற்றதும் போதும், அஞ்ஞானம் போவதற்கு உஞ்ஞானம் வேண்டும் வேண்டும் வேண்டும்.
தேவாரம்.
ஓசை ஒளியெல்லாம் ஆனாய் நீயே, உலகிற்கு ஒருவராய் நின்றாய் நீயே, வாசமலரெல்லாம் ஆனாய் நீயே, மலையாய் மருகலாய் நின்றாய் நீயே, தேசம் பெரிதென்னும் ஆனாய் நீயே, திருவையாறு அகலாத செவ்வச்சோதினி. தென்னாடுடைய சிவனை போற்றி.
மண்ணும் தணலாரே வானும் யார என் அரிய தாயார் மடி இழைப்பாரே. இதுவும் திருவையாறிலே பாடிய பாடல்.
இந்த நேரத்துல தேவாரங்கள்லாம் பாடினா, காமாட்சி அம்மன் ஆலயத்துல தேவாரங்கள்லாம் பாடினா கேட்கிறவங்களுக்கு சிறப்பு, கேட்கிறவங்களும் சிறப்பு, பாடுறவங்களும் சிறப்பு, நன்மை.
தேவார். ஆமாம், மாமா பாடின பாடணும்னு ஞாபகம் வந்துருச்சு. நல்லது ஐயனே.
அப்படி எடுதந்தானடி தில்லையிலே, எடுதந்தானடி தில்லையிலே, அதை பாட வந்தேன் இந்த எல்லையிலே. இறைவனை நாட,
அவன் புகழ் பாட,
இறைவனை நாட,
அவன் புகழ் பாட
திருமறை கூறிடும் அரணடி கூட
எழுதந்தானடி தில்லையிலே.
ஏட்டிலும் மூவரை எழுத வைத்தான்,
அந்த பாட்டையும் அவனே பாட வைத்தான்,
நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான்,
நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான்,
நமக்கென்று உள்ளதை வணங்கிவிட்டான்.
நமக்கென்று உள்ளதை வழங்கிவிட்டான்.
ஏடுதந்தானடி தில்லையிலே. தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான், ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை.
தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான், ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை.
அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில்
அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில்
அவனின்றி எதுவுமே நடப்பதில்லை.
சிவன் என்று எதுவுமே நடப்பதில்லை.
ஏடுதந்தானடி
தில்லையிலே.
அப்பரும் சுந்தரரும் சம்பந்தருமே திரு அருளுடன் பாடிய தேவாரமே.
அப்பரும் சுந்தரரும் சம்பந்தருமே திரு அருளுடன் பாடிய தேவாரமே.
புவியில் அனைவரும் அறிந்திடவே
இப்புவியில் அனைவரும் அறிந்திடவே
செப்பிடும் சோழனில் பெருங்குணமே.
செப்பிடும் சோழனில் பெருங்குணமே.
ஏடுதந்தானடி
தில்லையிலே அதை பாட வந்தோம் அவன் எல்லையிலே.
இறைவனை நாட
அவன் புகழ் பாட,
இறைவனை நாட
அவன் புகழ் பாட
திருமறை கூறிடும் அறநெறி கூட
கூட எழுதந்தாரடி தில்லையிலே.
அருமையான ஒரு வரவேற்பு. நன்றி நன்றி நன்றி. கைதட்டி அனைவருக்கும் நன்றி. ஏன்னா நீங்கெல்லாம் வரும்பொழுதுதான் இப்படி பாடணுன்ற ஒரு எண்ணம்,
நம்ம வர்றோம்ல, நமக்கு அமைஞ்ச ஒளிபெருக்கி பக்க மேளம், அதான் சிறப்பு.
அதனாலதான் அப்படி
அவங்கனாலதான் நம்ம வெளியில தெரிகிறோம்.
ஆக மகாமுனிவரே, தாங்கள் வந்த நோக்கம்
வருகிற மார்க்கத்திலே வேள்விமலை சாரலே ஒரு அழகான கனி ஒன்றை கண்டு வந்தேன்.
கனி கண்டது கனி, பார்த்தது நாரத முனி, அடைய வேண்டியது
ஆமா, நாரத முனி அடைய வேண்டிய சுப்பரமணி, இருப்பத திருத்தணி, மாற்று பெற திருத்தணி, கனியினுடைய பிரச்சனையை நிறுத்தணி அப்படின்னு சொல்லாம கனியை காம்போட பொருத்தணும்.
ஓ ம் கவலை இல்லை இனி.
இனி செய்வது என்னுடைய தலையாய பணி.
ஏற்கனவே கொண்டு வந்த கனி, கண்டு வந்த கனியை கொண்டு வந்திருக்கலாம் அல்லவா?
கொண்டு வர வேண்டிய பொறுப்பு தங்களிடம் உள்ளது.
தங்களுடைய உடையது. ஆக கனி பெருமையான கனியா?
ஆமா, பெருமையான கனி, மிக பெருமையான கனி, மிக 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 பெருமையான கனி கூறுகிறேன்.
பெருமையை கூறுங்கள், சிறப்பை கூறுங்கள்.
மாசில் வீணையோ மாலை மதியமோ வீசு தென்றலோ வீங்கிள வேணிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றது ஈசன் எல்தை இணையடி நிழலே.
ஆ
மாங்கனிக்கும் தேன்கதலி
மாங்கனிக்கும் தேன்கதலி
வங்கனிக்கும் மேலினிக்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனம் பூரித்தேன் முருகா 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 மால் மருகா.
மாங்கனிக்கும் தேன்கதலி மண்கனிக்கும் மேலினிக்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனம் உரித்தே. ஆ
காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னறி குய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே.
ஏ பல பல சிறப்பு. வாழ்க வாழ்க. நான் கனிந்தேன், நான் கனிந்தேன் அக்கனியை இக்கணமே
அக்கனியை கணமே
கொய்யாமல் கொய்தனைத்துக் கொள்வீர் முருகா முருகா குமரா மால் மருகா பன்னிரு விழிகளிலே
பன்னிரு விழிகளிலே
பரிவுடன் ஒரு விழியால் என்னை நீ பார்த்தாலே போதும், வாழ்வில் இடரே மாறாது எப்போதும், வாழ்வில் இடரே மாறாது எப்போதும். சண்முக பன்னிரு பரிவுடன் ஒரு விழியால்
விழிகளிலே என்னை நீ பார்த்தாலே போ.
போதும். மாவாழை பலாயன முக்கணிகளுக்கு மேலானது
மாங்கனிக்கும் தென்கதலி வங்கனிக்கும் மேலனிக்கும் பூங்கனியை கண்டுமணம் பொறித்தீர்கள்.
பூரித்தேன், மென்மையானது.
பூங்கனியை போன்ற மிருதுவான கனியா, உண்மையான கனியா?
ஆமா, தொடுவனா பார்க்கும் போதே தெரியும்ல.
தொட்டு பார்த்தீங்களா? அக்கனியை இக்கணமே கொய்து அணைக்க வேண்டும்.
கொய்யாமல் கணம்னா நொடி பொழுதுல.
நொடி பொழுதுல அணைக்கணும்.
ஆமா, கண்டிப்பா அனைத்தும் தரும்.
அனைத்தால் அனைத்தும் தரக்கூடிய கனியா? ஓ, அப்பேற்பட்ட கனி.
ஒருவேளை அணைக்கனா நத்தும் தங்களையே நினைத்து கொண்டே இருக்கும்.
ஓ, அப்பேற்பட்ட கனி, சிறப்பான கனி. யார் தருவார் இந்த அரியாசனம்?
யார் தருவார் இந்த அரியாசனம்?
யார் தருவார் இந்த அரியாசனம்? புவி அரசோடு என கூறும் சரியாசனம். ஐயா, யார் தருவார் இந்த அரியாசனம்? சாக்கியம் என்ன முனியே, சாக்கியம் என்ன முனியே, நாரத மாமுனியே, மார்க்கத்திலே கண்ட கணிதனுக்கே உற்ற சாக்கியம் என்ன முனியே.
சுவை தரும் தேன்கனியே, சுவை தரும் தேன்கனியே, சுவை தரும் தேன்கனியே, நோக்கும் பொழுது ஐம்புலன்களுக்கெல்லாம், நோக்கும் பொழுதே ஐம்புலன்களுக்கெல்லாம் சுவை தரும் தேன்கனியே, தேன்கனியே, தேன்கனியே.
நோக்கும் பொழுது ஐம்புலன்கெல்லாம் சுவைதரக்கூடிய கனி. கண்ணால், காதால், நாசியால், நாவால் நீங்க எது ருசி செய்யலாம்?
பார்க்கலாம், கேட்கலாம், நுகரலாம், புசிக்கலாம், மெய்யென்ற மேனியால் அனுபவிக்கணும்.
ஓ, உள்ளத்தால அனுபவிக்கக்கூடிய கனி.
ஆமா, அனுபவி. நான் மனக்கண்ணால் பார்த்தேன், அனுமானத்தோடு சிந்தித்தேன்.
ஓ,
பார்க்கிற பொழுது இந்த கனி தங்களுக்கு ஐம்புலனுக்கு சுவை தரும்.
கனியை பார்த்த உடனே கந்தா சமர்ப்பணம் என்று கூறிவிட்டது.
ஆமா, உங்களுக்காக உருவாக்கப்பட்டது.
அப்பேற்பட்ட கனியை பச்சைகள் கண்டால் இந்நேரம் அதை பற்றி
பசிகள் காணால் நேரம் பற்றி
பச்சிகள் கண்டால் இந்நேரம் அதை பற்றி பசித்திடாதோ சொல்வீர்.
பச்சிகள் கண்டால் பறந்தோடும் ஆகையால் பச்சமுடனே செல்வீர்.
கனியை பார்த்த உடனே பறவை இனங்கள்லாம் பறந்தோட காரணம்
மனம் வாக்கு காயம்ங்கிற மூன்று கரணங்களுக்கு அப்பாற்பட்டது.
எட்டாத உயரம்.
உயரத்தில் இருக்கு.
எனக்கு மட்டும் எட்டும் கிட்டக்கூடிய கனி.
உங்க ஒரு ஆளுக்கு தான் எட்டும்.
ஓ, அப்பேற்பட்ட கனி. சின்னஞ்சிறு மலர்
சின்ன திருமலர்
பனியினில் நனைந்து என்னை கொஞ்சம் வந்து தழுவிட நினைந்து முல்லை கொடியன கரங்களில் வளைந்து
உள்ளை கொடியன கைகளில் வளைந்து
முத்து சரவண குறுநகை புரிந்து குறுநகை புரிந்து நீ என்னென்ன சொன்னாலும் கவிதை உன்னை எங்கெங்கு தொட்டாலும் இனிமை. உன்னை என்னென்ன
நீ என்ன சொன்னாலும் இளமை
உன்னை எங்கெங்கு தொட்டாலும் இனிமை இளமை இனிமை. எட்டாத கொம்பில் இருக்கும் கனியை
எட்டாத கோவில் இருக்கும் அத்தனியே.
எப்படி கொய்திடலாம் இடலாம், எப்படி கொய்திடலாம் கொய்திடலாம் கொய்திடலாம்.
எட்டும் படிக்கிற எட்டும் படிக்கிற கொம்பு இரண்டுண்டு ஏறி பறித்திடலாம், ஏறி பறித்திடலாம், பறித்திடலாம், பறித்திடலாம்.
எட்டும் படிக்கிறண்டு இரண்டு கொம்புண்டு ஏறி பறிக்கணும்.
ஆமா,
கனிக்கு காம்பு இருக்கிறது இயல்பு, கொம்பு இருக்குன்றீங்களே.
ம் இருக்க கண்டு வந்தது பெண்டு.
ஆக தாங்கள் கண்டு வந்தது பெண்ணு.
பெண் பார்த்து வந்தேன்.
ஓ, ஆ ம் வாயில இருக்கு.
ஆதியில கொடுத்த வாக்கு கொம்புன்னா தலையில இருக்கணும். உங்க அண்ணாவுக்கு வாய்க்குள்ள இருந்து வருது, அது தந்தம்னு பேரு.
ம் ம்
ஆனாலும் கொம்புடையான்னு பேரு. அதனால கண்டு வந்தது பள்ளியை பார்த்து வந்தேன். ஆதியில் கொடுத்த
வள்ளி, வள்ளி என்ன செய்ய வேண்டும்?
தாங்கள் திருமணம் செய்யும் நேர காலம் வந்துருச்சு.
ம்
அதனால கருமாரி மகன் உருமாறி அவள் வேடு உலகத்தில் பிறந்திருக்கிறான்.
ம்
தாங்களும் வேடுவனாக சென்று மான்குட்டி வந்திருப்பதாக வழக்கு வைத்து அழைத்து வாருங்கள். திருத்தணிகைக்கு எட்டு வகை திருமணத்துல காந்தர்வம் புரிந்து காட்சி தாருங்கள்.
வேடவனாக உருமாறி சென்று விந்தைகளை பல புரிந்து தங்களுக்கும் தன் நாட்டு மக்களுக்கும் திருமண கோலத்தில் வெகு சீக்கிரமாக காட்சி தருகிறேன்.
பாமாலை பாடி பூமாலை இரண்டோடு வருகிறேன்.
பூமாலை கொண்டு பாமாலை பாடி வரும் தங்களுக்கு உலகத்திலே எட்டாத புகழ் மாலையோடு சீக்கிரமாக காட்சி தருகிறேன் நாரதரே.
விரைவில் வாருங்கள்.